அனைவருக்கும் அன்பு வணக்கம். The Weekly Punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இந்த வாரம் புதுசான ஒரு பலாப்பழ பாயசம் கடைசியாக பந்தியில் பரிமாறப்படும். ரைட், முதல்ல எனக்கு ஒரு பெரிய சந்தேகம். அதாவது இந்த கம்யூனிஸ்ட் தோழர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்க ஒன்றும் புள்ளி கூட்டணியில தான் இருக்காங்க. திமுக கூட்டணியை விட்டு வெளில வந்து அதிமுக பக்கம் போயிடலையே. எதனால சந்தேகம்னா, நேற்றைக்கு தினமலர் பத்திரிகையில ஒரு செய்தி பார்த்தேங்க, அதனாலதான் இந்த சந்தேகம். இப்ப நீங்களே பாருங்க, உங்களுக்கு நிச்சயமா அந்த சந்தேகம் வரும். அதாவது அண்ணன் முத்தரசன் அவர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அவர் என்ன சொல்றாரு? கள்ளச்சாராயம் விற்பது புதிதல்ல, தொடர்ந்து நடந்து வருகின்றது. ஆஹா, இந்த வடிவேலு படத்துல ஒரு காமெடி வரும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பழைய அந்த கிராண்ட் பா கிளாக் மரத்துல செஞ்சு பெண்டுல எல்லாம் வச்சிருக்கு பாருங்க, அது தூக்கிட்டு வரும்போது உடச்சிருவாங்க. ராதாரவி வந்து கத்துவாரு, மடையா மடையா 200 வருஷமா ஓடிட்டு இருந்த கடிகாரம் இப்படி உடைச்சிட்டியா. உடனே வடிவேலு சொல்லுவார், அப்பா பழைய கடிகாரமா, நான் கூட புதுசோன்னு நினைச்சு பயந்துட்டேன்வாரு. அந்த மாதிரி இருக்குது. தொடர்ந்து நடந்து வருகின்றது அப்படின்னா அதை சொல்றதுக்கு வெக்கமா இல்லையா? அதுல வேற சொல்றாரு, மெத்தனால் கலந்ததால் இச்சம்பவம் நடந்தது வெளியே தெரிய வந்துள்ளது. ஓஹோ, அப்ப மெத்தனால் கலக்காம இருந்ததுன்னா இது தெரிஞ்சிருக்காது. இவர் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரா இல்ல கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு ஏதாவது க்ளூ கொடுக்கிறாரா? கள்ளச்சாராய வியாபாரிகளுடன் உள்ளூர் போலீசார், வருவாய்த்துறையினர், மதுவிலக்கு போலீசார் கூட்டணி வைத்ததுதான் இந்த சோக சம்பவத்திற்கு காரணம். இல்ல ஒருவேளை நீங்க கூட்டணி வச்சது சோகம் அப்படின்றதுனால வெளில போறதுக்காக இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காரோ? அந்த டவுட் ஏன் வருதுன்னா, சாராய வியாபாரிகளுக்கு இருக்கும் பாதுகாப்பு வேறு யாருக்கும் இல்லை. யார் சொல்றது? கூட்டணியில் இருக்கும் ஒரு தலைவர் சொல்கிறார். சாராயம் விற்பதாக தகவல் கொடுத்தால் அவர் உயிரோடு இருக்க மாட்டார். ஏனெனில் சாராய வியாபாரிகளுக்கு போலீசார் உடந்தையாக இருக்கின்றனர். எனக்கு என்னவோ இவரு ஜனங்களை மெர்சல் காட்டுற மாதிரி தெரியுது. ஏன்னா இப்பதான் சொல்லி நிற்கிறாங்கல்ல, இந்த மாதிரி வந்து கள்ளச்சாராயம் இதை பத்தின வந்து தகவல் தெரிந்தால் போலீசாருக்கு சொல்ல வேண்டும், டாஸ்மாக் ஊழியர்கள்லாம் வந்து இது மாதிரி தகவல் தெரிஞ்சா சொல்லணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஏதாவது சொன்னா அவங்க உயிரோடு இருக்க மாட்டாங்கோ, ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன் சாராய வியாபாரிக்கும் போலீஸுக்கும் அப்படின்னு இவர் சொல்லும் போதே ஏதோ சினிமால வில்லன் வந்து அப்படி இன்டைரக்டா மிரட்டுற மாதிரி தாங்க எனக்கு தோணுது. எல்லாத்துக்கும் மேல ஐசிங் ஆன் the cake சொன்னாரு பாருங்க, கள்ளக்குறிச்சியில் சாராயம் விற்பது முதல்வருக்கும் டிஜிபிக்கும் தெரியாது. அப்ப வேற யாருக்கு தெரியும்னா, ஆனால் உள்ளூர் போலீசார், உளவுத்துறை போலீசாருக்கு தெரியும். வியாபாரிகள் போலீசாருக்கு மாமூல் கொடுப்பதால் காட்டி கொடுப்பதில்லை. ஆனால் சாராயம் விற்பவர் குறித்து தகவல் கொடுப்பவர்களை போலீசார் கைது செய்கின்றனர்.
புரிஞ்சு போச்சு. இனிமே யாரும் தகவல் கொடுக்கக்கூடாது, அப்படி குத்தீங்கன்னா போலீசார் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, உயிருக்கே ஆபத்து அப்படின்னு ஜனங்களுக்கு மெர்சல் தான் காமிச்சு நிற்கிறார் அவரு. இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த விஷயங்களை எல்லாம், அதாவது போலீஸுக்கும் சாராய வியாபாரிகளுக்கும் தொடர்பு இருக்கின்றது, கூட்டணி இருக்கின்றது, நீங்க வந்து தகவல் கொடுத்தீங்கன்னா அவங்க உயிரோடு இருக்க மாட்டீங்க, போலீஸ் வந்து உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அப்படியெல்லாம் ஒருத்தர் சொல்றாருன்னா நிச்சயமா யாரோ ஒரு எதிர்கட்சி தலைவராக தான் இருக்கணும் இல்லையா? ஆனா கூட்டணி கட்சியிலிருந்து இவர் இந்த மாதிரி சொல்லி நிற்கிறாரு. எல்லாத்துக்கும் மேல சாராயம் விற்கிறது முதல்வருக்கும் டிஜிபிக்கும் தெரியாது அப்படின்னா இவர் என்ன முட்டு கொடுக்கிறாரா இல்ல முட்டி தள்ளுகிறாரான்ற சந்தேகம் வரத்தானே செய்யும். ஏங்க, டிஜிபி அப்படின்னா சட்டம் ஒழுங்குக்கு மாநிலம் முழுக்க பொறுப்பானவர். அப்ப வந்து உள்ளூர் போலீஸுக்கு தெரியும், அதுக்கப்புறம் உளவுத்துறை போலீஸுக்கு தெரியும், டிஜிபிக்கு அது தெரியல அப்படின்னு சொன்னா இவரு அப்படியே கூட இருந்து ஏதோ போட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. அடுத்தது முதல்வருக்கு தெரியாது அப்படின்னா அப்ப நாளைக்கு எதிர்கட்சியில கேட்க தானே செய்வாங்க. அப்படி தெரியாத முதல்வர் எதற்கு? மாநிலத்துல என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒரு முதல்வர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா இதை போய் பெரிய விஷயமா நீங்க பெருமையா பேசினுக்கிறீங்களே அப்படின்னு அதிமுக பாஜக கேட்டாங்கன்னா இவர் என்ன பண்ணுவாரு? ஆனா அப்படியே கொஞ்சம் கொசுத்தி சுத்தி யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி நடப்பது எதுவும் முதலமைச்சருக்கு தெரிவதில்லை, கூட இருக்கும் அதிகாரிகள் தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கோ அப்படின்னு. கரெக்ட். இப்போ சிறைக்குள்ள இருக்கின்றாரே savukku shankar அவர்கள், அவரு தான் அடிக்கடி சொல்லியிருந்தாரு. ஏன்னா அவர் உள்ள போயிட்டார் அப்படின்னு அவர் இடத்துக்கு இவர் வரலான்னு பாக்குறாரா முத்தரசன் அவர்கள்? அவர் சொன்ன அதையே தாங்க இவரும் சொல்லியிருக்காரு. ஏன்னா வார்த்தைகள் தான் வித்தியாசம், கருத்து அதே தான். முதலமைச்சருக்கு தெரியாது, இதைத்தான் சவுக்கு சங்கரும் சொன்னாரு, முத்தரசன் அவர்களும் சொல்லி நிற்கிறாரு. இப்ப புரியுதுங்களா நான் ஏன் வந்து இது எதிர்கட்சி தலைவராக தான் சொல்லியிருக்கணும் அப்படின்னு சந்தேகப்பட்டது? அது சரி, நோட்டு சீட்டு ஓட்டு இதை கொடுத்தா நாங்க எவ்வளவு ஒன்னா கொடுப்போம் முட்டு அப்படின்னு ஆயிட்ட பிறகு டோலர்களை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அவங்களுக்கு இன்னமும் ஓட்டு போட்டு அவங்கள ஜெயிக்க வச்சு நிற்கிறோம் பாருங்க, நம்மளைத்தான் பாதரட்சைகளால பொத்தி எடுத்துக்கணும். சரி, இவர் ஒரு பக்கம் முதலமைச்சருக்கும் டிஜிபிக்கும் தெரியாது அப்படின்ட்டாரு. தமிழ் ஹிந்து பத்திரிகையில வந்த ஒரு செய்தி கட்டுரை இதை பாருங்க. கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முதல்வர் பிறப்பித்த 2023 உத்தரவு என்ன ஆனது கள்ளக்குறிச்சியில்? அந்த விரிவான செய்தி என்ன சொல்லுது அப்படின்னா, கடந்த ஆண்டே முதலமைச்சர் வந்து உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதுல வந்து 10581 அப்படின்னா கட்டணம் இல்லா எண்ணுக்கு மக்கள் புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மாவட்ட மதுவிலக்கு அலுவலகம், டிஎஸ்பி இவங்கெல்லாம் வந்து அவங்கள வாட்ஸ்அப் நம்பரை அறிவிக்க வேண்டும். இது மாதிரி நிறைய ஆட்சியர் தலைமையில் வாராந்திர கூட்டம் நடத்த வேண்டும் அப்படின்லாம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறாரா முதலமைச்சர் 2023. இதை பாருங்க, முதலமைச்சரின் எந்த உத்தரவும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இதுவரை பின்பற்றவில்லை.
எதுவுமே பின்பற்றாததால் கள்ளச்சாராய சம்பவம் நிகழ்ந்துள்ளது. கடந்த முறை பிறப்பித்த உத்தரவை இனியாவது மாவட்ட நிர்வாகங்கள் கடைபிடிக்குமா, இதனை தமிழக அரசு கண்காணிக்குமா என கேள்வி எழுந்துள்ளது. இப்ப நமக்கு வர கேள்வி என்னன்னா, அந்த பக்கம் அண்ணன் முத்தரசன் அவர்கள் முதலமைச்சருக்கு தெரியாது, டிஜிபிக்கும் தெரியாது, உளவுத்துறை போலீஸுக்கு தெரியும், லோக்கல் போலீஸுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னாண்ட பக்கம் இந்து தமிழ் திசையில என்ன சொல்றாங்க, 2023லயே ஆர்டர்ஸ் போட்டுக்கிறாரு சிஎம், ஆனா கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்ல யாருமே ஃபாலோ பண்ணல, இனிமேலாவது ஃபாலோ பண்ணுவாங்களா, தமிழக அரசாங்கம் இதை வந்து என்ஷூர் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. என்ன நடக்குதுங்க தெரியாது. ஆர்டர்ஸ் போட்டா அதை நிறைவேற்றுறாங்களா அதுவும் தெரியாது. இதுக்கு மேல நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. ஆனா இந்த விஷயம் தெரியுமா? எந்த விஷயம் கேக்குறீங்களா? கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு டாஸ்மாக் விற்பனை 1734.54 கோடி ரூபாய் அதிகரித்துள்ளது. அது வேற கொள்கை விளக்க குறிப்பில் தகவல். இதுல என்ன கொள்கை வந்ததுன்னு தெரியல. ஒரு டாஸ்மாக் அப்படின்றது கொள்கையோ, சரி இருந்துட்டு போட்டோம், செய்தி அப்படிதான் சொல்லுது, நாம என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் மாண்புமிகு அமைச்சர் ரகுபதி அவர்கள் ஒண்ணு சொல்லியிருக்கார். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரத்தில் திமுகவினரை தொடர்பு படுத்தி பேசுவோர் மீது மான நஷ்ட வழக்கு தொடரப்படும். இது வந்து திமுக தலைவரா சொன்னாரா இல்ல சட்டத்துறை அமைச்சரா சொன்னாரா அப்படின்னு தெரியல. திமுக ஆட்சியில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய விற்பனை அதிகரித்துள்ளதாக எதிர்க்கட்சிகள் வைத்துள்ள குற்றச்சாட்டுகள் தவறு. ஓஹோ, அப்போ அதிகரித்துள்ளது அப்படின்றத ஏத்துக்குவானா? ஆனா ரொம்ப நாளா ரொம்ப காலமாக நடந்து நிக்குது அப்படின்னு உங்க கூட்டணி கட்சியில இருக்க அண்ணன் முத்தரசன் அவர்களே சொல்லியிருக்காரு, அதை ஏத்துக்கிறதா வானாமா? இனி வரும் நாட்களில் கள்ளச்சாராயத்துக்கு எதிராக தடுப்பு நடவடிக்கைகள் மிக தீவிரமாக இருக்கும். 2023 போட்ட உத்தரவையே கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்ல யாருமே ஃபாலோ பண்ணலையா. இப்ப நீங்க கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இது அடுத்த வருஷம் தமிழ் ஹிந்துல என்ன கட்டுரை வருதுன்னு பார்த்துட்டு தான் பதில் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுல திமுகவினரை தொடர்பு படுத்தி பேசினால் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்துள்ளார் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். சரிங்க, திமுகவினருக்கு தொடர்பே இல்லை, ஒத்துக்கிறோம். அப்போ மடியில கனம் இல்லை அப்படின்னும் போது பேசாம இந்த இன்வெஸ்டிகேஷன் சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாமே. பாத்தீங்களா, எங்களுக்கு எந்த விதமான பயமும் இல்லை, எங்க கட்சியினருக்கு எதுக்கும் தொடர்பே கிடையாது, அதனால தான் நாங்க வந்து சிபிஐ கிட்ட கொடுத்துருக்கோம், அவங்க விசாரிச்சு உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கட்டும், பாத்தீங்களா நாங்க வந்து எவ்வளவு டிரான்ஸ்பேரண்டா இருக்கோம் அப்படின்னு சொல்லி இல்லாம செய்வாங்களா? ரைட். ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி இந்த நீட் தேர்வு குழப்பங்கள் அதை பத்தி பேசும்போது நம்ம சொல்லியிருந்தோம், பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்லேயே மத்திய அரசாங்கம் ஒரு சட்டம் கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது இதுல குற்றம் சாட்டப்பட்டு நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சமா 10 வருஷ சிறை தண்டனை, அதுக்கப்புறம் 1 கோடி ரூபாய் அபராதம் வரைக்கும் விதிக்கலாம் அப்படின்னு. 21ஆம் தேதி தான் மத்திய அரசாங்கம் சுறுசுறுப்பாக விழித்து கொண்டு 21ஆம் தேதி இந்த மாசம் கெசட்ல நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க. சட்டம் வந்து ராஜ்யசபா லோக்சபா ரெண்டுத்திலையும் நிறைவேற்றப்பட்டது பிப்ரவரியில.
ஆனா இப்பதான் கெசட் நோட்டிபிகேஷன் வருகின்றது. பரவாயில்ல, ரொம்ப சுறுசுறுப்பா இருக்காங்க. ஆனா இதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்குதுங்க. அதாவது பொதுவாக இந்த கிரிமினல் லாஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் அப்படின்றத வந்து பெரும்பாலும் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. சந்திரபாபு நாயுடு அவர்கள் விவகாரத்திலையும் ஒரு பெரிய சிக்கல் வந்தது. என்னன்னா, ஒரு சட்டத்துல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்த தேதிக்கு அப்புறமா அந்த நடைமுறைகள் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் கடைசியா அவர் அரெஸ்டும் பண்றாங்க. இப்ப என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, இந்த அமெண்ட்மெண்ட் இதை ஃபாலோ பண்ணல அப்படின்னும் போது அந்த அக்கரன்ஸ் அலெஜ்டு கிரைம் இருக்கு இல்லையா, அது வந்து அந்த அமெண்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி டேட்டு. ஸோ அதனால இதை ஃபாலோ பண்ணணுமா வேணாமா அப்படின்ற ஒரு பெரிய குழப்பம். அந்த மாதிரி குழப்பம் இதுல எதுவும் வந்துடக்கூடாது. ஆனா இந்த நோட்டிபிகேஷன் வந்த பிறகுதான் சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணதா தகவல் வந்திருக்கின்றது. ஸோ நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக இன்வெஸ்டிகேட் பண்றோம், இது இப்போதானே ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த விதமான சிக்கலும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டியது சட்ட அமைச்சகத்தின் பொறுப்பு. அப்புறம் நாளைக்கு வந்து கோர்ட்ல போய் ஊத்திக்கிச்சு அப்படின்னு சொன்னா மறுபடியும் வந்து சொதப்பல் திலகம் அப்படின்னு ஒரு கிரீடத்தை சுமக்கிறது ஒரு பெரிய பெருமை கிடையாது அப்படின்றத பாஜக ரியலைஸ் பண்ணணும். ஆரம்பத்திலேயே இந்த சட்டம் 21ஆம் தேதி எஃபெக்டுக்கு வந்த சட்டம் இந்த வழக்குக்கு பொருந்துமா பொருந்தாதா, என்ன மாதிரியான சிக்கல்லாம் வரும் அப்படின்றதெல்லாம் ஆராய்ந்து ப்ரொசீட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா மறுபடியும் கெட்ட பேரை தான் வாங்கிக்கணும் பாஜக. ஆனா இதுல ஏன் இவ்வளவு குழப்பம்னு எனக்கு ஒன்றும் புரியலங்க. அதாவது இப்ப பாத்தீங்கன்னா இந்த பேங்கிங் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அந்த இதெல்லாம் நடக்குது இல்லையா, அதெல்லாம் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட். ஸோ இதுலலாம் இந்த கொஸ்டின் பேப்பர் லீக் அப்படின்ற பிரச்சனையே கிடையாது. அந்த மாதிரி எதையாவது வந்து இவங்க டிசைன் பண்ண வேண்டியது தானே. இப்போ கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுது அப்படின்னு சொன்னா ஏதோ நமக்கு தெரிஞ்ச அளவுல ஒரு சின்ன சொல்யூஷனுங்க, ஒண்ணு வேணாம். நீங்க வந்து ஒரு கொஸ்டின் பேங்க்னு ஒண்ணு இருக்க போகுது கரெக்டா, அதுல வந்து ஒரு 1000 10,000 கொஸ்டின் இருக்க போகுது. அதுல வந்து சப்ஜெக்ட் வைஸா அதுக்கப்புறமா இந்த டிஃபிகல்ட்டி வைஸா அதெல்லாம் வந்து செக்ரிகேட் பண்ணி வச்சிருப்பாங்க. எக்ஸாம் ஆரம்பிக்கிறதுக்கு சரி ஒரு அரை மணி நேரம் முன்னாடி கம்ப்யூட்டர் என்ன பண்ணணும்னா அதை அப்படியே கொத்தா அள்ளணும். 100 கொஸ்டினா 100 கொஸ்டின் அப்படியே அந்த கிரைட்டீரியா அப்படி அள்ளிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, எல்லா சென்டர்லையும் பேப்பர் ஏன் கொடுக்குறீங்க, ஒவ்வொரு ரூம்லையும் ஒரு ப்ரொஜெக்டரை வச்சுட்டு இப்போ இந்த சேட்டலைட் சேனல் எல்லாம் டெலிகாஸ்ட் பண்றோம் பாருங்க, அந்த மாதிரி கொஸ்டின் பேப்பரை ஒரு ப்ரொஜெக்டரை வச்சு ஸ்கிரீன்ல போடுங்க. யாருக்கும் பிரிண்ட் பண்ணி கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அடுத்தது நீங்க வந்து செவுத்துல பெருசா ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நல்லா பெருசா தெரியும் கேள்வி எல்லாம். அடுத்தது அங்க எல்லா சென்டர்லயும் ஒரு செல் ஜாமர் ஒண்ணு வச்சிருங்க. ஸோ that இந்த ப்ளூடூத்து, இந்த பச்சை டூத்து இதெல்லாம் வேலைக்கு ஆகாது இல்லையா. இந்த மாதிரி out of the box think பண்ணி எப்படி வந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை எல்லாம் தவிர்ப்பது அப்படின்னு யோசிக்கணுமே தவிர, இப்ப பாத்தீங்கன்னா அந்த பிஜி எக்ஸாமை வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. ஏங்க எவ்வளவு நடந்தாலும் பாடமே கத்துக்க மாட்டாங்களா பாஜக? எதிரி வந்து ரொம்பவே உஷாரா இருக்காங்க, எப்படியாவது பிரச்சனையை உண்டாக்கணும் அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க அப்படின்னும் போது அதுக்கு சான்ஸ் கொடுக்குற மாதிரில இருக்குது. இது வேற அண்ணன் ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாரு, பாருங்க ஒரு எக்ஸாம் கூட ஒழுங்கா கண்டக்ட் பண்ண முடியல அப்படின்னு இவரெல்லாம் நக்கல் அடிக்கிற நிலைமையில இன்னைக்கு பாஜக இருக்கின்றது. காங்கிரஸ் தரப்புல வந்து பெருசா ஒரு ட்வீட் போட்டுக்கிறாங்க. அந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி தலைவர் இருக்கார் இல்லையா, அவருக்கு எந்த விதமான ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்ஸும் கிடையாது, வெளிநாடுகள்ல போயிட்டு அகடமிக் மீட்டிங்ல கலந்துக்கினவர் கிடையாது, மெரிட்டே கிடையாது அவருக்கு. காங்கிரஸ்ல சொல்றாங்க மெரிட்டை பத்தி காங்கிரஸ் பேசுது பாருங்களேன். RSS அப்படின்ற ஒரு பேக்ரவுண்ட்னால தான் வந்து அவரை முதல்ல மத்திய பிரதேசத்துல கொண்டு வந்து போட்டாங்க, அதுக்கப்புறம் UPSCல போட்டாங்க, அதுக்கப்புறமா இங்க கொண்டாந்து போட்டுக்கிறாங்க. மத்திய பிரதேசத்துல அவர் இருக்கும்போது அந்த வியாபம் ஸ்கேம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் நடந்தது அப்படின்னு பெரிய குற்றச்சாட்டு கொடுத்துக்கிறாங்க. இதுக்கு இது வரைக்கும் பாஜக என்ன பண்ணாங்க, சோசியல் மீடியால யாராவது ஒருத்தர் கொம்பு சுத்திட்டு இருக்கணும், அங்க ஐடி செல்ல இருந்து யாராவது பதில் கொடுத்துட்டு இருப்பாங்க, ஆனா பப்ளிக்ல யாரும் பேச மாட்டாங்க. இது பொய் செய்தி அப்படின்னு சொன்னா டகால்னு ஒரு கவுண்டர் கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கு மாற்றான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். சுறுசுறுப்பு அப்படின்றது ரொம்பவே லேக்கிங்கா இருக்குது பாஜகவில். இந்த 3.0 5 வருஷமும் நடக்கணும் அப்படின்னு சொன்னா கொஞ்சமாவது சுகுரா எதிர்த்தரப்புல இருக்கவங்களுடைய அந்த சுறுசுறுப்பை விட 2 மடங்கு அதிகமா இருக்கணும். இல்லைன்னா இது வேலைக்கு ஆகாதுங்க. அடுத்தது ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள், அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது தமிழ்நாடுல இருந்து TNPSC group 2 exam இருக்கு இல்லையா, இதுல வந்து 2000 சில்லற பதவிகள், அதாவது அசிஸ்டன்ட் கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர் இந்த மாதிரி போஸ்ட்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு வந்து ரிசர்வ்டு கேட்டகரிஸ்க்கு 37 வயசு அப்படின்னு ஏஜ் லிமிட் பிரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களா, அப்பர் ஏஜ் லிமிட். ஐயா அவர்கள் என்ன சொல்றாரு, இது வரைக்கும் இந்த மாதிரி ரிசர்வ்டு கேட்டகரிக்கு ஏஜ் லிமிட் கிடையாது. 59 வயசு இருந்தாலும் அவர் எக்ஸாம் எழுதி செலக்ட் ஆனார்னா ஒரு வருஷம் பணியிலிருந்து ரிட்டையர் ஆகலாம். இந்த மாதிரி 37 வயசுன்னு நீங்க வந்து வயது வரம்பு கொண்டு வந்தது சமூக நீதிக்கு எதிரானது. இந்த மாதிரி அரசு பணிகளுக்காக காத்திருக்கும் இளைஞர்களுக்கு வந்து ஏமாற்றத்தை உண்டாக்கியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதல்ல எனக்கு ஒரு விஷயம் புரியலங்க. அதாவது சமூக நீதி அப்படின்றத இடஒதுக்கீடு அப்படின்றதோட ஈக்குவேட் பண்றோம், சரிங்க. இப்போ அந்த இடஒதுக்கீடு ரிசர்வ்டு போஸ்ட் இருக்கு இல்லையா, அது வந்து எம்பிசினா எம்பிசி, எஸ்சினா எஸ்சி இப்படிதான் கொடுக்க போறாங்களே தவிர வேற யாருக்கும் அதை எடுத்து கொடுக்க போவது இல்லை. அப்போ இவர் சொல்ற இளைஞர்கள் அப்படின்னு எப்படிங்க 59 வயசுல இருக்கவங்க எல்லாம் இளைஞர்களா? பல பேர் 59 வயசுல தாத்தா பாட்டி ஆயிருவாங்க.
ஏங்க, 59 வயசுல ஒருத்தர் அரசு பணிக்கு வருகின்றார் அப்படின்னு சொன்னா இருக்கிற ஒரு வருஷ காலத்துல அவர் என்ன வேலை செய்ய முடியும்? பொதுவாகவே வந்து ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா அந்த எஃபிஷியன்சி அப்படின்றது கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஏன்னா வயசாகுது இல்லையா, அதுலயும் இந்த காலத்துல வந்து நிறைய அந்த டயபெட்டிக் அப்படின்லாம் வேற இருக்கு. ஸோ அந்த எஃபிஷியன்சி குறையிறது அப்படின்றத நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியுது. நான் ஒரு குறையா சொல்லலை, பட் இப்படி இருக்குன்றத நிதர்சனத்தை நான் சொல்றேன். அப்போ 59 வயசு இளைஞர்னா அப்போ 30 வயசுல இருக்கவரை என்ன சொல்றீங்க, சின்ன குழந்தை அப்படின்வாங்களா? ஆனா இதனுடைய ரெப்பர்கஷன் என்ன அப்படின்றத பல பேர் வந்து இது வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணதா எனக்கு தெரியல. Let us சே இப்போ வந்து இந்த மாதிரி ரிசர்வ்டு போஸ்ட்ல ஒருத்தர் வந்து ஐயா அவர்கள் சொல்ற மாதிரி அந்த ஏஜ் லிமிட்டை ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 45 வயசுல ஒருத்தர் வேலைக்கு வராருன்னு வச்சுப்போம், ஒரு அசிஸ்டன்ட் கமர்ஷியல் டாக்ஸ் ஆஃபீஸர் இந்த போஸ்ட்டுக்கு. சரிங்க, இன்னாண்ட பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஓசி கேட்டகரி, அந்த அன்ரிசர்வ்டு போஸ்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து வயது வரம்பு இருக்கின்றது. Let us say 30 வயசுல ஒருத்தர் வந்து இதே அசிஸ்டன்ட் கமர்ஷியல் டாக்ஸ் ஆஃபீஸர் பதவிக்கு வருகின்றாருன்னு வச்சுப்போம். இப்ப பாருங்க, அவங்களுடைய பதவி காலத்துல அப்படி ப்ரமோஷன் ப்ரமோஷன் அப்படின்னு வந்துட்டு இருக்கும் இல்லையா. இப்போ இந்த 45 வயசுல சேர்ந்தாரு இல்ல, அவருக்கு மொத்தமே 15 வருஷம் தான் சர்வீஸ் இருக்கும். ஸோ அதுக்கு மேல அவர் சர்வீஸ்லயே இல்லைன்றதுனால மேல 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 பதவிகளை அவர் ரீச் ஆக முடியாது. ஆனா 30 வயசுல ஒருத்தர் சேர்ந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு 30 வருஷம் சர்வீஸ் இருக்குது. ஸோ ரெண்டு பேரும் ஒரே நாள்ல பணியில சேர்ந்தாலும் இந்த 45 வயசுல சேர்ந்தவர் 60 வயசுல ரிட்டையர் ஆயிருவாரு. ஆனா 30 வயசுல சேர்ந்தவர் இன்னும் 15 வருஷம் சர்வீஸ் இருக்குது, மேல மேல ப்ரமோஷனுக்கு போவாரு. ஸோ எங்க கொண்டு போய் முடியுது பாத்தீங்களா? இது சமூக நீதி அப்படின்னா அந்தந்த சமூகத்துக்கான இடஒதுக்கீடு இடங்கள் நிறைவேற்றப்படுகின்றதா, இதை என்ஷூர் பண்ணணுமே தவிர அந்த சமூகத்திலே 59 வயசுலயும் ஒருத்தர் வந்து வேலைக்கு வரணும் அப்படின்னு சொன்னா இது சரியா இருக்குமாங்க? அப்ப இளைஞர்கள் இளைஞர்கள் அப்படின்னா 25-30 வயசுல இருக்கவங்களெல்லாம் என்ன சொல்றது? இப்படி 45 வயசு 50 வயசுல இருக்கவங்களே வந்து வேலைக்கு வந்து உக்காந்தீங்கன்னாங்கன்னா அப்ப 20-25 வயசுல கல்யாணத்துக்கு காத்து கொண்டிருக்கும் ஆண்களும் பெண்களும் அவங்க இன்னும் எத்தனை வருஷம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க? என்ன மாதிரியான ரெட்ரோகேட் ஸ்டெப் அப்படின்னு எனக்கு புரியல. எனியோ அரசாங்கம் வந்து இந்த மாதிரி ஒரு ஏஜ் லிமிட் கொண்டு வந்தாங்களா அது வரைக்கும் சந்தோஷப்படணும் தான் நினைச்சுக்கணும். கடைசியாக இந்த பலாப்பழ பாயசம்னு சொன்ன இல்லையா, அது வேற ஒண்ணும் இல்லை, அண்ணன் ராகுல் காந்திக்கு பதிலா உலக நாயகன் வந்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு? டாஸ்மாக் அருகிலேயே விழிப்புணர்வு பதாகைகளை வைக்க வேண்டும். என்ன விழிப்புணர்வு? டாஸ்மாக் கடையிலேயே குடி குடியே கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்னு பெருசா எழுதி போட்டுக்கிறாங்க. குடிக்காதே என்று சொல்ல முடியாது, அளவோடு குடி என்று வேண்டுமானால் சொல்லலாம்.
இந்த உன்னால் முடியும் தம்பி அப்படின்னு ஒரு படம் வந்தது, ஞாபகம் இருக்கா? கே பாலச்சந்தர் அவர்களுடைய படம். அதுல வந்து இந்த குடியின் கொடுமைகளை பத்தி பாட்டாவே பாடுவார் உலகநாயகன் அவர்கள். குடிக்காதே அப்படின்னு எல்லாரையும் திருத்துவார். இன்னைக்கு என்ன சொல்றாரு? குடிக்காதேன்னு சொல்ல முடியாது, அளவோடு குடி. இப்படியே போனா திருடாதேன்னு சொல்ல முடியாது, அளவோடு திருடு. ஊழல் பண்ணாதேன்னு சொல்ல முடியாது, அளவோடு ஊழல் பண்ணு. இப்படிலாம் கூட சொல்வார் போல இருக்குது. யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு வந்து குடிக்காதே அப்படின்னு படத்துல நடிச்சவரை இன்னைக்கு வந்து குடிக்காதேன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்றாருன்னா அப்போ எந்த அளவுக்கு நம்ம அந்த சினிமாக்காரங்க சினிமால பேசுற பஞ்ச் டயலாக பார்த்து ஏமாந்து போயினுக்கிறோம் தெரியுதா? சொல்ல போனா அந்த உதயமூர்த்தி கேரக்டர் இதை பார்த்து ஃபயர் விட்டவங்க எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர். இன்னைக்கும் பல பேர் சொல்லுவாங்க, பாத்தீங்களா என்ன மாதிரி எல்லாம் வந்து ஒரு சமூக கருத்துக்களை படத்தில் வைத்திருக்கின்றார் அப்படின்னு. படத்துலதான், சமூகத்துல என்ன கேவலமா பேசினுக்கிறாருன்னு தெரியலையா? இதுல வேற ஒரு செய்தி நிறுவனத்துக்கு பேட்டி கொடுக்கிறார், சைக்காட்ரிஸ்ட் சென்டர்ஸ் உருவாக்கணுமா. எதுக்கு? ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்போ வீட்டுக்குள்ள குப்பை இருக்குது அப்படின்னு சொன்னா அது அந்த பழத்தோல் இதெல்லாம் ஒரு மூடி போட்ட குப்பை தொட்டி வச்சிருந்தோம், அதுல போட்டோம்னு சொன்னா இந்த பிரச்சனையும் வராதுங்க. அதை விட்டுட்டு திறந்த குப்பை தொட்டியில போடுறது இல்ல வந்து அப்படியே குப்பை தொட்டி இல்லாம கண்ட இடத்துல போடுறதுன்னு வச்சா எல்லா பூச்சியும் வரத்தான் செய்யும். அப்போ இதுக்கு சொல்யூஷன் என்ன? மூடி வச்ச குப்பை தொட்டி, இல்லைன்னா ஒரு குப்பை தொட்டி மேல எதையாவது போட்டு மூடணும். இதுதாங்க சொல்யூஷனா இருக்கும். அதை விட்டுட்டு நீங்க வந்து கண்ட இடத்துல குப்பையை போடுங்க, போட்டுட்டு இந்த பூச்சி மருந்து அடிங்க, அப்படிதான் இருக்குது. சாராய கடையை திறந்து வைங்க, அவங்க வருவாங்க, குடிப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க சைக்காட்ரிஸ்ட் சென்டர் கூட்டு போயிட்டு அளவோடு குடிங்க. என்ன அளவு? இதுனா மருந்தா? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாகும் அப்படின்னு சொல்றதுக்கு இதுல அளவுன்னு என்ன இருக்குது நீங்க சொல்லுங்க. இனிமேலாவது புரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி சினிமாக்காரங்க பின்னாடி ஃபயர் விட்டுங்கன்னு ஓடினா இப்படித்தான். இவங்களுக்கு வந்து படம் ஓடணும், காசு வரணும். அதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா படத்துல பேசினதெல்லாம் படத்தோட முடிஞ்சு போச்சுங்க, எங்களுக்கும் கொள்கைக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, படத்தை விடுங்க, நேர்ல அரசியல்வாதியா என்னென்னலாம் பேசிட்டு இன்னைக்கு எங்க போய் அவர் சங்கம் ஆகிறாருன்னு தெரியுதா? இதுல இருந்து இவருடைய உண்மை சொரூபம் என்ன அப்படின்னு தெரியும். ஆனா உத்தம வில்லன், அதுக்கு இவர் தான் பொருத்தமா இருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலும் நாம முழிச்சிக்கல அப்படின்னு சொன்னா அகைன் பாதரட்சியால நமக்கு நாமே பொத்திக்க வேண்டியதுதான், வேற வழி இல்லை. மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.